இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 1 முதல் 8 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, தாவீது தன் குமாரனாகிய சாலமோன் ஆலயம் கட்டுவதற்காக பொருட்களை சேகரித்தான் என்பதை நாம் இந்த வசனங்களிலே அறிந்து கொள்ள முடியும். ஆலயம் கட்டுவதற்கு முன்பதாக பொருட்களை சேகரித்து வைக்க அழைப்பு. ஆண்டவராகிய தேவன் தாவீதை பார்த்து, நீ அதிகமாய் யுத்தம் பண்ணி திரளான ரத்தம் சிந்தினபடினாலே நீ எனக்கு ஆலயம் கட்ட வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். எனவேதான் தாவீது தன் குமாரனாகிய சாலமோன் ஆலயம் கட்டுவதற்காக வடிவமைக்கப்பட்ட கற்கள் தூண்களை சொதுக்கினான், இரும்பையும் வெண்கலத்தையும் சவதரித்தான், கேதுரு மரங்களையும் அவன் திரளாக வெட்டி சேர்த்து வைத்தான். ஆலயம் சகல தேசங்களையும் விட மகா பெரிதாயும் காணப்பட வேண்டும் என்பதற்காகவும் இந்த ஆலயம் கீர்த்தியும் புகழ்ச்சியும் உடையதாக இருக்க வேண்டும் என்று சொல்லி கட்டுமானத்திற்கு தேவையான அனைத்து பொருட்களையும் சேர்த்து வைத்தான் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். தாவீது தன் காலத்திலே ஆலயம் கட்டுவதற்காக எல்லா பொருட்களையும் சேர்த்து வைத்தான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் சொன்னார், ஆலயத்தை கட்டுங்கள், அதன் பேரில் நான் பிரியமாய் இருக்கிறேன் என்று சொன்னார். ஒரு ஆலயம் கட்டுவதற்கு முன்பதாக அதனுடைய தேவைகள் எல்லாவற்றையும் சரியாய் நாம் செய்து வைக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. குறிப்பாக இந்த நாட்களிலே கட்டுமானத்திற்கு தேவையான அனுமதிகளோடு கூட திரளான மரங்களை நாம் சவதரிக்க வேண்டும் அல்லது சேர்த்து வைக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நாம் கர்த்தருக்கென்று ஆலயம் கட்டுவதை குறித்து வேதம் சொல்லுகிறது, அது மகாராஜாவின் அரண்மனை என்று இன்னொரு இடத்திலே நாம் வாசிக்க முடியும். ஒரு ஆலயம் கட்டுவதற்கு முன்பதாக அதனுடைய தேவைகள், அதனுடைய வடிவமைப்புகள் எல்லாவற்றையும் நாம் நேர்த்தியாகவும் மன உற்சாகமாகவும் செய்ய வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. ஆலயத்தின் தேவைக்காக நம்மால் இயன்ற மட்டும் மனப்பூர்வமாய் கொடுப்பதை குறித்து வேதம் மிக அழகாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, ஒருவேளை ஆலயம் இல்லாத இடங்கள் என்று நம்முடைய தேசத்திலே அநேக கிராமங்கள் உண்டு, அநேக கிராமங்கள் உண்டு. வட இந்தியா பகுதியிலே திரளான கிராமங்கள் ஆலயம் இல்லாதபடிக்கு மரத்தடியிலே ஆராதித்துக் கொண்டிருக்கிற பெருங்கூட்டங்கள் உண்டு. எனவே ஆண்டவருக்கென்று ஒரு மகிமையான ஆலயத்தை, கீர்த்தியும் புகழ்ச்சியுமான ஒரு ஆலயத்தை கட்டும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். ஒருவேளை நாம் ஆலயத்தை கட்டப்போகிற நாம், அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் நம்மை பார்த்து சொன்னபோது, நீங்களே தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள், தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம் என்ற வசனத்தின்படியே நாம் அல்லது நமது சரீரமாகிய ஆலயம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து தங்கி இருக்கிற ஒரு பரிசுத்தமான இருதயமாக, பரிசுத்தமான ஒரு சரீரமாக கர்த்தருக்கென்று காணப்பட வேண்டும் என்பதை குறித்து நாம் ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். எனவே இந்த உலகத்திலே அல்லது நம்முடைய பகுதியிலே அல்லது வடபகுதியிலே ஆலயம் கட்டுகிற நாம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே பரிசுத்தத்தோடு கூட கட்டி எழுப்புவோமே என்றால் ஆண்டவர் அதில் இன்னும் பிரியமுடையவராக இருக்கிறார். எனவேதான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகின்ற பொழுது, நீங்கள் ஆவிக்குரிய தேவனுடைய மாளிகையாய் கட்டி எழுப்பப்படும்படிக்கு என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தர் வந்து தங்கும் ஆலயமாக நாம் காணப்படுகின்ற பொழுது அது ஆண்டவருடைய பார்வையிலே மகிமையாய் காணப்படும். நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே கட்டி எழுப்பப்படும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். ஆண்டவருக்கென்று பரிசுத்தமான ஆலயமாய் நாம் காணப்படும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். அதே வேளையிலே இந்த பூமியிலே நீங்கள் ஆலயமில்லாத இடத்திலே ஆலயத்தை கட்டுங்கள், அதில் ஆண்டவர் பிரியமுடையவராக இருக்கிறார். ஆண்டவர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். அதற்கென்றே நீங்கள் அழைப்பை பெற்றிருக்கிறீர்கள் என்றும் சொல்லுகிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.